கியூரா வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து மிகவும் வந்து என்னுடைய வீடியோவோட கமெண்ட்ஸில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. நான் அந்த கேள்விக்கு பதில் அனுப்பிச்சிருக்கேன். ஆனால் இதை ஒரு ஷார்ட்ஸாகவே போடலான்னு நினச்சிட்டு இந்த வீடியோவை நான் ஷூட் பண்ணுறேன். டூரிஸ்ட் வீசாவில் வந்து இங்கே வந்து வேலை பண்ண முடியுமான்னு, கண்டிப்பாக டூரிஸ்ட் வீசாவில் வந்து நீங்கள் இங்கே ஒர்க் பண்ண முடியாது. ஆனால் இங்கே ஒர்க் வந்துட்டு நீங்கள் வந்து ஜாப் தேடலாம், இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். ஆனால் வந்து நீங்கள் இங்கே வேலை பண்ண முடியாது. ப்ராப்பரான ஒர்க் பெர்மிட்டோ ஒர்க் வீசாவோ இல்லாமல் இங்கே ஒர்க் பண்ண முடியாது. டூரிஸ்ட் வீசாவாக வரும் பட்சத்தில் ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் அந்த கண்ட்ரியோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மாறும். இந்தியாவிலேருந்து நீங்கள் வரதா இருந்தால் 3 மாதம், 6 மாதம், 9 மாதம் வரைக்கும் டூரிஸ்ட் வீசாவை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி வரலாம். 3 மாதத்துக்கு வர பட்சத்தில் வந்து உங்களுக்கு ஹெல்த் ரெக்குயர்மெண்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து செய்யணும்னு அவசியம் கிடையாது. வேற 6 மாதம்னு வரும்போது நீங்கள் வந்து போனஃபைட் மெம்பராக நபராக இருக்கணும். ப்ளஸ் உங்களுக்கு ஐட்டினரி வித் ரிட்டன் டிக்கெட்டோடு இருக்கணும். தேர்ட் பார்த்தீங்கன்னா கேரக்டர் சர்டிஃபிகேட்ஸும் உங்களோட போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட்டும் கண்டிப்பாக முக்கியம். அதுக்கப்புறம் வந்து ஃபண்ட்ஸு, அதாவது ஒரு $1000 பர் மந்த்துக்கு நீங்கள் வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் காமிக்கணும். அதுக்கப்புறம் பர்பஸ் ஆஃப் விசிட் வந்து ப்ராப்பராக இருக்கணும். அதே மாதிரி இங்கே வந்துட்டு நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுற பட்சத்தில் வந்து நீங்கள் எந்த எம்ப்ளாயர் கிட்ட அப்ளை பண்ணுறீங்களோ அவங்கக்கிட்ட வந்து அவங்க அக்ரிடேட்டட் எம்ப்ளாயர் ஒர்க் வீசா அவங்க வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். ஸோ அது மாதிரி வந்து ஒர்க் வீசா இருக்கலாம், இல்லை ஸ்பெசிஃபிக் ஜாப் பர்பஸ் வீசாவாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணலாம். கண்டிப்பாக டூரிஸ்ட் வீசா இல்லை VISITORS VISA வந்துட்டு இங்கே நீங்கள் வேலை பண்ணீங்கன்னா அது வந்து ஒரு இல்லீகல். இந்த எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு வந்து இமிக்ரேஷன் நியூசிலாந்து வெப்சைட்டில் இருக்குது. கண்டிப்பாக போய் பாருங்கள். நான் அதை பார்த்து படித்து உங்களுக்கு கன்சைஸாக தமிழாக்கம் பண்ணி தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி பல வீடியோஸ்க்கு வந்து பயங்கரமாக ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ்க்கு வந்து கண்டிப்பாக வந்து Mumma V Kiwi Thamilachi YouTube சேனலில் போய் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Until we meet in next video, stay safe everyone. That's more important. Lots of love. Bye for now.